அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரிக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் தேர்ட் பேஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்ன படிக்க போகிறோம், எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி சிலபஸ் எப்படி கவர் பண்ண போகிறோம், என்னெல்லாம் படிக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு ஸ்ட்ராட்டஜி வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி சைட்லேருந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிளானரில் மே மாதம் வந்து எக்ஸாம் கால்பர் ஆகும், ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கான்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ டைம் வந்து இருக்குது, வேக்கன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நம்ம தான் வந்து படித்து ரெடி ஆகணும். அதே மாதிரி இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு இருக்க வேண்டியது சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின், மூணாவது ஸ்கூல் புக்ஸு, நாலாவது அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்ஸு. இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுலேயுமே வந்து ஒரு சில யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக மிக முக்கியமானது. அதையுமே வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயனி ஆரம், அயனியாக்கம்னா என்ன, விபி கோட்பாடு, எம்ஓ கோட்பாடு, அதே மாதிரி வந்து விஎஸ்சிபிஆர் கோட்பாடு, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி இதில் வந்து கரைப்பான்கள், கரைப்பான்கள் அல்லது ஊடக நிலை, ஒப்பீடு, அதே மாதிரி ஆக்ஸ் மீடியா எதிர்வினை, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கவர் ஆகும். இதையுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே செகண்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதியியல் ஐசோமெரிசம்னா என்ன, ஆக்சிஜனேற்ற நிலைத்தன்மை, அதே மாதிரி வந்து ஒளியியல் செயல்பாடு, ஹைட்ராலிக் அந்த இதனுடைய தியரி, அதனுடைய கருத்து, முழுமையான குறியீடுகள், அதே மாதிரி இரட்டை பிணைப்புனா என்ன, ஒற்றை பிணைப்புனா என்ன, ஐசோமெரிசம், தி செட், அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 3 பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கரிம எதிர்முனை வழிமுறைகள், அதே மாதிரி எதிர்வினை வழிமுறைகளை ஆய்வு செய்வதான பொதுவான முறைகள், இயக்கவியல், அதே மாதிரி S1N, SN1, SN2 மற்றும் SN3 இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 3ல வந்து கவர் ஆகும். இதே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹைட்ராலிசிஸ், வேதியியல், இயற்கை பொருட்களின் கூட்டமைப்பு, நேச்சுரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியில் வந்து இயற்கை பொருட்களை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாபிக்ஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆல்கலாய்டுகள், ரெட்டிகுலேஷன், ரெப்பர்வேஷன், மார்பின், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3ல வந்து கவர் ஆகுது. இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும்.
யூனிட் 4 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாண்டம் கோட்பாடு, கிளாசிக்கல் மெக்கானிசம் இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 4ல் வந்து கவர் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபி மற்றும் எம்ஓ தியரி அதனுடைய டெஃபினிஷன் இதுவுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 5 பொறுத்த மட்டும் வந்து வெப்ப இயக்கவியல் சமன்பாடுகள், தெர்மோடைனமிக்ஸ், மூடிய மற்றும் திறந்த அமைப்பு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசாயன ஆற்றல்னா என்ன, அதனுடைய தன்மைகள் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி படிக்க முடியும். அதே மாதிரி பூகாசிட்டினா என்ன, அதனுடைய கோட்பாடுகள், அதனுடைய டெஃபினிஷன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6 பொறுத்த மட்டும் வந்து அணு வேதியியல், அதே மாதிரி அதனுடைய அணு நிலைத்தன்மைனா எப்படி இருக்குது, அதே மாதிரி நியூக்ளியர் ஐசோமெரேஷன்னா என்ன, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தாண்டி யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா UV spectroscopy, UV, IR, NMR, PSR மற்றும் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி நுட்ப கோட்பாடு மற்றும் அதனுடைய தன்மைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹக்லின் விதி, அதே மாதிரி பென்சிலியம் அதனுடைய பொருட்கள் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி அதனுடைய வாய்ப்பாடு, ஸ்ட்ரக்சர், டெஃபினேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்வினை விகிதங்களின் கோட்பாடுகள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ARRT இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிஜியில் படிச்சிருப்போம், அதை வந்து நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 10ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி முறைகள், ஐசோமெரிசம்னா என்ன, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் PG-TRB chemistry preparation பண்ணுறோம் அப்படின்னா தமிழ் மீடியமா English மீடியமா அதை சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருக்க வேண்டியது வந்து சிலபஸ் இருக்கணும் நம்மக்கிட்ட. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப முக்கியமானது அந்த ப்ரீவியஸ் கொஸ்டினில் மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, அதே மாதிரி சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, அதை வந்து நமக்கு வந்து டெஃபினிஷனாக பிரித்து பார்க்க தெரியணும். அப்படி பிரித்து பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து நம்மளால் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். ப்ரீவியஸ் கொஸ்டினை படித்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேஜரில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கிடைச்சிடும். அது வந்து கஷ்டமாக இருக்கலாம், ஈஸியாக இருக்கலாம், எதான இருக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து எனக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்னா அடுத்து படிக்க வேண்டியது வந்து ஸ்கூல் புக்ஸ் தான். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து மேக்ஸிமம் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம +2க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிச்சது எல்லாமே வந்து டிகிரி லெவல் தான் வந்து படிச்சிருக்கோம், யூஜி பிஜி தான் படிச்சிருக்கோம். அப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் இருக்கும். ஸ்கூலில் ஒர்க் பண்ணல அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்காது. அப்போ இந்த டாபிக்ஸ் எல்லாமே பிஜியில் மட்டும் படித்தா போதாது, ஸ்கூல் புக்லேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அயனி ஆரம்னு இருக்குது. அயனி ஆரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும், அதை வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்கு +2 புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். +1 புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 டாபிக்ஸ் வந்து இருக்குது, 7 லெசன் இருக்குது. அந்த 7மே வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானதான். ஏன்னா 11th first டேர்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் டேட்டா பேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 11th வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி வேதி கணக்கீடுகள், அந்த கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ இது வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரியை வந்து பார்த்தீங்கன்னா லெசன் 2 இருக்குது. அதையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து 4 வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், அதனுடைய டெஃபினேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். யூனிட் லெசன் 4 வந்து அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். அடுத்து அலகு 5ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார மற்றும் காரமண் உலோகங்கள், அதையுமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாயு நிலைமை, இதையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அலகு 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்ப இயக்கவியல், இதுவுமே நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக மொத்தம் ஒரு பேசிக்கான டெஃபினேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் கவர் ஆகுது. அந்த ஸ்கூல் புக்கை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து பேசிக்கான அடிப்படை தகவல் வந்து நமக்கு நாலேஜ் வந்து கிடைக்கும். அதை நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கேட்கலாம், சார் ஸ்கூல் புக் வந்து படிக்கணுமா, நான் வந்து டேரெக்டாக வந்து நான் பிஜி புக்கை படிக்கிறேன் அப்படின்னா நமக்கே தெரியணும் அடிப்படை தகவல் டேட்டா பேஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ +1 புக் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இருக்குது. இதில் வந்து செயற்கை இழைனா என்ன, நைலான்னா என்ன, இயற்கை இழைனா என்ன, பருத்தினா என்ன, அதே மாதிரி ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம், பூச்சி மருந்து கொல்லி அதை வந்து எப்படி இது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கான டேட்டா பேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம +1 புக்கில் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி இப்போ +1 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் 1 வால்யூம் 2 அப்படின்னு சொல்லி 2 புக்ஸ் உண்டு. வால்யூம் 2 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இயர் மற்றும் வேதி சமநிலை, கரைசல்கள், வேதி பிணைப்புகள், கரிம வேதியியலின் அடிப்படைகள், கரிம வேதிவினைகளின் அடிப்படை கருத்துகள், ஹைட்ரோ கார்பன்கள், ஹோலோ ஆல்கைன்கள் மற்றும் ஹாலோ ஆரீன்கள், சுற்றுச்சூழல் வேதியியல், இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 டாபிக் இருக்குது. இதையுமே நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக மொத்தம் +1 +2 புக்கு வந்து 2 வால்யூம் இருக்குது. 2 வால்யூம் சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லெசன்ஸ் இருக்குது. இந்த 15 லெசனுமே வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கான்சன்ட்ரேஷனோட பேசிக்கான அடிப்படை தகவல் எல்லாமே வந்து நம்ம படிக்க தான் செய்யணும். சரிங்களா? இது தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 புக் இருக்குது. +2 புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15, எப்படி 11th எப்படி 15 லெசன் இருக்கோ அதே மாதிரி +2லுமே வந்து பார்த்தீங்கன்னா 15 லெசன்ஸ் இருக்குது. அதில் வந்து அயனி சமநிலை, மின் வேதியியல், புறப்பரப்பு வேதியியல், ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள், கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள், கரிம நைட்ரஜன் சேர்மங்கள், உயிரியல் மூலக்கூறுகள், அன்றாட வாழ்வியல் வேதியியல், இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 புக்கில் வந்து கவர் ஆகுது.
ஆக மொத்தம் பேசிக்கான டேட்டாபேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் கவர் ஆகுது. +1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது, +2 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. இதை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணி படிக்க தான் செய்யணும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம அகாடமி வந்து எப்படி இந்த கெமிஸ்ட்ரியை வந்து வழிநடத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின், மூணாவது ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, நாலாவது யூஜி பிஜி ரெஃபரன்ஸ்க்கான டேட்டா பேஸ் எல்லாமே கொடுத்து அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து நம்ம கான்டெக்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பி கொடுத்துரும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷன் வந்து டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுவோம். OMR seat இருக்கும், அதில் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேஜர் தனியாக பார்க்க போகிறோம், கரண்ட் அஃபேர் ஜிகே தனியாக பார்க்க போகிறோம், சைக்காலஜி தனியாக பார்க்க போகிறோம், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பிரித்து நமக்கு படிக்க தெரியணும். ஏன்னா வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வை வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குமே நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ மேஜர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்கும். அதுக்கு நம்ம எப்படி கான்சன்ட்ரேஷன் பண்ணணுமோ அடுத்தடுத்த வீடியோவுக்கு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதையுமே நம்ம வந்து கைட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர் பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 மார்க் இருக்குது. அந்த 40 மார்க்கு என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த வீடியோத்துக்கு வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ PG-TRB கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபர்தர் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில் அனுப்பும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.